ஐயா குளிச்சு இப்ப எத்தனை நாள்?
நான் ஒரு 10 நாள் இருக்குன்னு.
10 நாள் இருக்கும். என்ன சாப்பாடு வேணும் உங்களுக்கு?
எனக்கு மாம்பழம்.
மாம்பழம்.
மாம்பழம், வாழைப்பழம்.
ஆ, வாழைப்பழம்.
பான்.
ஆ, பான்.
சீனி தந்த தயிர்.
சீனி.
தயிருக்கு.
அதே என்னம்மா, சுகமா இருக்கீங்களா?
என்ன சுகமா? நாங்கள் உத்தரிக்கிறோம், உத்தரிக்கிறோம். இறைவனுக்கு தான் தெரியும்.
ஆ.
சரி, கதிரை எடுத்து வா.
மறக்க மாட்டோம் நாங்கள் வந்து. ஆனால் காசு இருந்தாலும் இப்படி ஒரு சேவையை நீங்கள் முன்னின்று அதை எடுத்துக்கொண்டு செய்கிறது நான் அவரால் மறக்க முடியாது. காசை அவரும் கொடுத்துப்பட்டு போகலாம். நான் இப்படி உங்களோட சிரமத்தை பயன்படுத்தி இப்படி மினக்கட்டு இதை செஞ்சு இந்த உதவியை நீங்கள் சாமானை வாங்கி கொடுக்குறது உங்களுக்கு கோடி கோடி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நீ வேணும் உங்களோட பணி தொடரும் என்று.
கடிக்குமா நாய்? கடிக்காது. பயமா கிடக்கு. மாமா, என்னம்மா, சுகமா இருக்கீங்களா?
என்ன சுகமா? நாங்கள் உத்தரிக்கிறோம், உத்தரிக்கிறோம். இறைவனுக்கு தான் தெரியும்.
இனி உங்களுக்கு ஆதரவு தரத்துக்கு நிறைய பேர் இருக்கு. இந்த நம்மளோட தினேஷ் அங்கிள் எல்லாம் உங்களுக்கு இனி சப்போர்ட் அடிப்பாரு, சரியா? உங்களோட ஆடியன்ஸ்.
அப்படி ஏறானே.
ஓ.
ரெடி சப்போர்ட் தானே?
காய் வைக்கலாம். சரி, வாங்க, வாங்க, உள்ள போமா.
உள்ளுங்க.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் பழுகாமம் என்கின்ற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கணும். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. ஒரு மூன்று வயசு போனவங்க, அதாவது இரண்டு ஐயாவங்களும் ஒரு பாட்டியும் வந்து கடுமையான முறையில் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த ஒரு வேளை உணவு கூட உண்றதுக்காக. அவங்களுக்கான உணவு பொருட்களையும் அவங்களுக்கான உடைகளையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து குளிச்சு எப்படின்னே தெரியாது. குளிச்சு பல நாட்கள் பல மாசங்கள் கூட இருக்கலாம். அப்போ இவங்களை வந்து குளிப்பாட்டி இவங்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் இப்போ செய்துட்டு போகிறோம். இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய கௌரி அக்காட மகன்களான நீதன், ஜுவன், ஜான் என்கின்ற அந்த தம்பி அவங்க படிச்சு கொண்டே அந்த கொஞ்சம் கொஞ்சம் பணங்கள் வந்து சேமிச்சு வச்சிருந்து 33,000 ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. அண்ணா, நீங்கள் உடனடியாக போயிட்டு அவங்களுக்கு தேவையான அந்த உலர் உணவுப் பொருட்களையும் அவங்களுக்கு தேவையான உடைகளையும் வாங்கி கொடுத்து அவங்கள பராமரிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நாங்கள் அடுத்த கட்டமாக அவங்களுக்குரிய அந்த தண்ணீர் வசதியை நாங்கள் செய்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உண்மையிலே வந்து அவங்களுக்கு இந்த இடத்த மிச்சம் கோடான கோடி நன்றிகள். நாங்கள் வந்து அவங்களுக்கு தேவையான உலர் உணவுப் பொருட்களை எல்லாம் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். அவங்களுக்கு தேவையான உலர் உணவுப் பொருட்கள், அவங்களுக்கு தேவையான உடைகளை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து நான் இப்போ இந்த இன்ட்ரோடக்ஷன் எடுத்துக்கொள்கிறேன். கண்டிப்பாக வந்து இப்போ நாங்கள் வந்து அந்த அண்ணா அவங்கள, அதாவது ஐயாவையும் அந்த அண்ணாவையும் வந்து குளிப்பாட்டிட்டு, அப்பாட்டியோடையும் வந்து பேசிட்டு இறுதியில் வந்து நான் எவ்வளோ எவ்வளோ என்னென்ன பொருட்களை வேண்டியிருக்கோம், எவ்வளோ நமக்கு உதவி கிடைச்சிருக்குது, மிகிதமாக கையில் எவ்வளோ இருக்குது, அந்த மிகிதமாக இருக்கிற அந்த காசை வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோன்றதை கடைசியில் சொல்கிறோம். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அந்த ஐயா அவங்களை இப்போ முதலாவது நம்ம குளிப்பாட்டுவோம். பக்கத்தில் வந்து நம்முடைய பழுகாமத்தில் இருக்கக்கூடிய தினேஷ் அங்கிள் இருக்காரு. இவர் வந்து ஆர்டிஎஸ். அப்போ இவங்களோட இந்த அண்ணாவோட ஒத்துழைப்போட நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பயணிச்சு கொண்டிருக்கோம். இவங்க வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்து கொண்டிருக்காங்க. நன்றி அங்கிள். என்னன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்து நாங்கள் செய்துட்டு போனாலும் அடுத்தடுத்த கட்டமாக வந்து
நன்றி தம்பி.
ஓ, நீங்கள்
இவங்களுக்குரிய
ஓ
செய்யணும் எல்லாம் வந்து.
அது அடுத்தடுத்த கட்டமாக உங்களோட ஒரு கண்காணிப்பில் இவங்களை வச்சு கொஞ்சம் பராமரிச்சு கொள்ளணும்.
என்னடா தம்பி, கண்காணிப்பை நாங்கள் வச்சு கொள்வோம். உங்களோட உதவிகளுக்கு நாங்கள் கோடி கோடி வணக்கத்தை செய்து கொள்கிறோம். இந்த உதவிகளை வந்து காசு கொடுத்தாலும் தம்பி செய்யக்கூடிய அளவில் ஆட்கள் இல்லை. இப்போ நீங்கள் இப்போ முன்னின்று காசை வந்து வாங்கி செய்கிற அளவில் அவ்வளோ பெருமைப்படுறோம் நாங்கள் வந்து.
அது பெரிய ஒரு
எங்கள் ஏரியாவில் இப்படியான சம்பவங்கள் நடப்பதற்கு நீங்கள் முக்காரணம் அளிக்கிறீங்க.
உண்மையிலே
இது நான் பாராட்டுகின்றோம்.
நன்றி, மிச்ச நன்றி. என்னென்னு சொன்னால் உண்மையிலே வந்து அண்ணன் சொன்ன மாதிரி இந்த 33 காசை வந்து இப்போ அங்கிள் கையிலையோ இல்லை இந்த ஒரு அண்ணாங்க கையிலையோ இல்லை அந்த அம்மா கையிலையோ வந்து நான் கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் நான் போயிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான அந்த உலர்வுணவுப் பொருட்கள், முக்கியமாக சாப்பாடு, அதில் முக்கியமாக குறிப்பிட விரும்புகிறேன். அவங்களுக்கு அந்த பட்டர் பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் ஃபுல்லாக, இந்த பயல பேக் ஃபுல்லாக வந்து பட்டர் தான். பட்டர், அவங்களுக்குரிய கேக், மற்றது அவங்களுக்குரிய மெடிசன், அதாவது பனடால், சித்தா லேபர், இப்படி முக்கியம் அவங்களுக்குரிய அத்தியாவசிய பொருட்களை மாத்திரம் நாங்கள் வேண்டி வந்திருக்கோம். மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொள்ள விரும்புகிற அந்த சுவிட்சர்லாந்திலிருந்து உதவி செய்த அந்த தம்பி அவங்களுக்கு, நீதன் ஜான் ஜுவன் என்கிற தம்பி அவங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தன்னுடைய படிப்புகளை தொடர்ந்து கொண்டு அந்த வீட்டிலேருந்து கொடுக்கக்கூடிய அந்த காசை மிச்சம் பிடிச்சி இப்படியான கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு எல்லாராலையும் முடியாது. அவங்க முன்வந்து செய்திருக்காங்க. உண்மையில அவங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். சரி, நம்ம இப்போ அந்த ஐயா அவங்களை குளிப்பாட்டிட்டு நம்ம மிச்சம் எல்லாத்தையும் வந்து பேசிக்கொள்ளலாம்.
யார் முதல்ல இருக்கும்?
வரணும்.
வணக்கம் அண்ணா.
மாயா.
ஓ, குளிச்சுருந்தீங்களா நீங்க? குளிக்கல?
இல்லை.
குளிச்சு எப்போ குளிச்சு நீங்க?
நான் குடிக்கலைண்ணா.
குளிக்கலையா?
இல்லை.
அதான் குளிச்சு இப்போ எத்தனை நாள் இருக்கும்?
25 நாள்.
25 நாள் இருக்கும். பாருங்க, சாப்பிடுறீங்களா அண்ணா?
இல்லைண்ணா.
சாப்பிடல.
இல்லை.
பாருங்க இப்போ.
ஒன்றும் ஒரு வழியும் இல்லை.
ஆ
சொல்லிட்டு போகிறதுக்கு ஒரு பாரம் இல்லை, ஒன்றும் இல்லை.
தொழில் நீங்க நடக்கவே மாட்டேங்க, தொழிலுக்கு எப்படி போறீங்க? பாத்தீங்களா, தொழிலுக்கு போறதுக்கு அண்ணாக்கு வாகனம் இல்லையா? அது மட்டும் இல்லை, பாருங்க டைம் வந்து 1:40 ஆகுது. ஆனா இந்த சாப்பிடலன்னு சொல்றாருண்ணா. சரி, நம்ம இப்போ குளிப்போம் சரியா?
ஆ
உங்களை குளிப்பாட்டுறதுக்கு, உங்களை பராமரிக்கிறது இனி அந்த அண்ணா அவங்க எல்லாம் வருவாங்க, இந்த அங்கிள் வருவார் சரியா?
ஆ
இனி நீங்க ஒரு 3 நாளைக்கு ஒரு காண்டாலும் குளிக்கலாம் சரியா?
ஆ சரி சரி.
சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ ஓ
ஆ, உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்குன்னா எனக்கு இந்த நான் என்னத்தை கேட்பேன், என்னது
ம்
நான் தின்று சாமான் வாங்கி தர மாட்டேன்.
பாருங்க, தின்ற சாமான் வாங்கி தர மாட்டீங்களான்னு, அதாவது சாப்பாட்டு பொருட்கள் கேட்குறாங்க.
என்ன சாப்பாடு சொல்லுங்களேன்.
சரி, சின்ன சாப்பாடு வேணும் உங்களுக்கு?
எனக்கு மாம்பழம்.
மாம்பழம்.
மாம்பழம், வாழைப்பழம்.
ஆ, வாழைப்பழம்.
பான்.
ஆ, பான்.
வர சீனி தந்த தேயிலைக்கு.
சீனி. தேயிலைக்கு.
டீ குடிக்கிற இல்லையா?
ஆ, சரி, உங்களுக்கு நிறைய அந்த கேக் தேவையில்ல, கேக்கு, பட்டர், நீங்க பட்டர் கடல நீங்க?
ஆ.
அந்த அரி பேக் புள்ள இருக்கு, சரியா?
ஆ.
குளிச்சுட்டு சாப்பிடு, சரியான சந்தோஷமா?
ஆ, ஓ, சந்தோஷம்.
ஆ, சரி, சரி. ஆ, நம்ம குளிப்போம், இப்ப குளிப்போம்.
ஆ, சரியா. வாங்க, வாங்க. ஆ.
என்ன குளிக்க தண்ணி வாடை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
வா.
பாருங்க, சந்தோஷம் தானே. சந்தோஷமா இருக்கு என்ன?
போமா.
ஆ.
காரணம்.
ஐயா வந்து பாத்தீங்கன்னா கதைக்க மாட்டார், சரியா?
ஆ.
அதை ஊத்தி போய் எடுத்துக்கோங்க.
இந்த பெரிய
அது குளிச்சுட்டு இன்னொரு ஏற்ற மாதிரி.
ஆ, சரி, சரி, தரேன், தரேன்.
போதுமா தம்பி?
போதுமா, குளிச்ச போதுமா?
நாளைக்கு.
ஆ, நாளைக்கு உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக பைப் லைன் ஒன்று செஞ்சு தரோம்.
ஆ.
நீங்களே இடத்த திறந்து குளிக்கிற மாதிரி இருக்குமா?
ஓ, ஓமாண்ணா.
ஓ.
அண்ணா.
ஓமா, சொல்லு. சொல்லுங்க, சொல்லுங்க அண்ணா.
சரி, சும்மா இருக்கேன் அண்ணா.
ஓ, சும்மா இருக்கு. அவருக்கு சரியான சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் அவருக்கு.
ஓ, சந்தோஷம். அதான். அவருக்கு இப்ப என்ன பார்த்து அவர் சிரிச்சு சிரிச்சு சிரிக்காரு. என்ன பார்த்து
நீங்க இவ்வளவு நாள் ஒண்டி இல்லாம வந்து இவ்வளவு நாள் இப்ப ஹெல்ப் பண்ண வந்து பெரிய விஷயமா அவர் இப்ப நினைக்காரு.
அதான், அதான். என் முகத்தான் பார்த்து அவர் சிரிக்கிறாரு.
ஓ.
அவருக்கு சரியான சந்தோஷமா இருக்குது.
எல்லாரும் இங்க
ஓ, இங்க பாருங்க, அண்ணா, அண்ணா, அண்ணா சொல்றாரு.
எல்லாரும் வந்து இங்க பாக்குறல்ல ஒருத்தரும். இப்ப இன்றைக்கு நீங்க வந்த பெரிய சந்தோஷமா.
அண்ணா அவரை சொல்லி சொல்லிட்டாங்கிட்ட. அவர் வந்து வயசான ஒரு ஆள். அப்ப என்ன வந்து அண்ணான்னு கூப்பிடுறாரு.
உதவி இல்லாம இப்படி.
ஓ.
கேட்டையும் போடுவோம்.
ஓ, ஷர்ட் போடு, புது ஷர்ட் இருக்கு.
கேட்டு எடுத்து தரேன்.
அவ்வளோ கிடக்கு, அரை கை ஷர்ட் கிடக்கு, ஃபுல் கை ஷர்ட் கிடக்கு.
அண்ணா, நிமிந்திரி, நிமிந்திரி.
அரை கை இதெல்லாம்.
தூக்கி வை, தூக்கி வை.
அண்ணா.
ஓ.
இந்த ஊட நம்ம பார்க்கணும் அண்ணா.
அவன் செய்ததுதான்.
அந்த ஊட பார்த்து என்ன செய்ய? நான் ஊடு நல்லா தானே?
அந்த ஊட உடைச்சி கொஞ்சம் நோம்பல கட்டணும்.
நம்மள கட்டணும்.
அதெல்லாம் செய்வாரா பாரு.
அண்ணா, அண்ணன்.
அண்ணனோட தம்பி.
ஆ.
அவர் வயசு.
உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் ஷர்ட்?
இது பிடிக்குமா?
சிவப்பு கலர் பிடிக்குமா? சிவப்பு கலர் ஷர்ட்.
இது என்ன ஒன்று புடுங்கும், ஒன்று புடுங்கும்.
ஆ, எதனா உண்டா போடுங்களேன்.
ஒன்று போடுங்க.
ம். ஆக்கள் கூட வந்துட்டியா?
பார்க்க வந்தீங்க.
பார்க்க வந்து.
அண்ணா, இந்த போவோமா இப்போ?
பிள்ளைங்களே இப்போ நான் வீட்டை போகணும்.
வீட்டு போவோமா?
வேறு நான் இங்கே நிற்கலாமா?
ஓ, இங்க இந்த நாய் போவோம்.
2 நாளை ஓடும் இல்ல, நான் போக போறேன். நான் வீட்டை எனக்கு அப்பா அம்மா எல்லாம் இருக்கு. அப்புறம் எனக்கு அடிப்பாங்க எங்க போகணும்னு கேட்டு.
ஆ.
போடு, சேட்டை போடு.
சேட்டை போடுங்க.
கிருஷ்ணாலே எல்லாம் டவுட் ஒன்று.
போனேன்னு சொல்லிட்டான்.
என்னது?
உள்ள கொஞ்சம் வீட்டை
மோதிரம்
ஆ, என்ன சார்? ஆ, பாருங்க, என்ன சின்ன சின்ன உள்ள குசில வண்ட வீட்டை போகணும்னு சொல்லிட்டு அப்ப அண்ணனோட பேர் வந்து குசில என்ன? ஆ.
உள்ள கொஞ்சம்
ஆ.
பட்டம் போடு, பட்டம்.
போனேன்னு சொல்லிட்டான் உங்க அம்மா.
ஆ, அம்மா கிட்ட சொல்லிட்டான், நான் குசில வண்ட வீட்டை வரணும்னு சொல்லிட்டான். எப்படி என்று பாத்தீங்களா? ம். சரி, பிறகு பிறகு வருவேன் நான் அடிக்கடி உங்களை பார்க்க, சரியா?
ஆ, சரி அண்ணா.
ஆ.
அண்ணா.
ஐயா வணக்கம் ஐயா. ஓ, காலையில சாப்பிடுறீங்களா?
இல்லை.
சாப்பிடல. உங்களுக்கு பட்டர் வாங்கி வந்தீங்க, நிறைய பட்டர் எல்லாம், சரியா?
அவர் அதான் கேக்குறாரு.
ஓ, அதான் கேட்கிறவரு, அதான் கேட்டவர் எங்கன்னு. ஐயா குளிச்சு இப்ப எத்தனை நாள்?
நான் ஒரு 10 நாள் இருக்குன்னு.
10 நாள் இருக்கும்.
வாதம் எனக்கு.
ஆ?
குளிர்வாதம்.
குளிர்வாதம் என்ன?
ஓ.
ஆ.
குளிர்வாதம்.
ஆ.
ஓ.
சரியானே?
இங்கம்மா இங்க பண்ணி.
ஆ, சத்தமா உட்காரு.
என்ன ஐயா?
ஆ, சரி, சரி, சத்தமா, சத்தமா.
ஆ, சரி சரி, அவ்வளோ போதும் போதும் போதும். இது பாருங்க, என்னன்னு சொன்னா ஐயா வந்து குளிச்சு கனா நிறைய நாள் அது தண்ணி ஊத்தி வர அவருக்கு ஒரு இதா இருக்கு, பயமா இருக்கு, வருத்தம் பண்ண அப்படின்ட்டு. ஒரு தண்ணி போட அவரால் ஏழாம இருக்குது. கத்துறாரு, என்ன குளிக்காத தேவை கத்துறாரு பாருங்க. விட, என்ன விடுங்க என்ன விடுங்கன்னு கத்துறாரு.
சும்மா யாரும் மாத்தணும் சும்மா.
அந்த சாரணை காட்டி விடுங்க ஐயா.
சும்மா சும்மா.
நீ சப்பளி சொல்றான்.
சரி ஓகே, இங்க பாத்துட்டீங்களா ஐயா அண்ணா வந்து குளிப்பாட்டி இங்க பாருங்க எப்படி இருக்காங்க, இப்ப மாப்பிள்ளை மாதிரி இருக்காங்க. சரி, சந்தோஷமா அண்ணா?
ஓ ஆமாண்ணா.
சந்தோஷம்.
ஓ.
சரி.
சந்தோஷம். நீ நீங்க போய்
ம்.
அம்மம்மா.
என்னம்மா?
இருங்க இருங்க, அப்படியே இருங்க.
இருங்க இருங்க.
சந்தோஷமா மாமா? சந்தோஷமா?
சந்தோஷமா.
ஆ. என்னம்மா?
நீங்க செய்த நன்றி.
ஆ.
எனக்கு ஒரு தண்ணி எடுத்து வெள்ளம் எடுத்து தான் தம்மா. நான் இந்த இரண்டு பேருக்கு நான் பாப்பம்மா.
கண்டிப்பா. இப்போ வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இல்லைன்னு சொன்னா இப்போ உங்களுக்கு உதவி செஞ்ச அந்த தம்பி அவங்க அடுத்த கட்டமா உங்களுக்கு தண்ணி வசதி ஏற்படுத்தி தருவாங்க, சரியா?
ஆ, சரிம்மா.
ஒண்ணும் யோசிக்க வேணாம்.
ஆ, சரிம்மா.
சரியா?
ஆ, சரி.
ஏதுமாண்டா இப்ப அண்ணாட்ட தினேஷ் அண்ணாட்ட நம்பர் இருக்கு, அந்த நம்பர் அவர் கோளுக்கு சொன்னா என்ன கெடுப்பார், சரியா? எந்த தேவைன்னு சொன்னா அவர்கிட்ட கேளுங்க.
செய்தது வரங்களுக்கு அவரு எங்களை பார்க்கிறவர்.
இப்ப இந்த உதவியை செய்த அந்த தம்பி அவர்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீர்கள்?
நீங்க செய்த இது நன்றி அம்மான்.
ம்.
நீங்க செய்த நான் சொந்தமான்.
ஆ.
ஆறும் மக்கள், நம்மளோட மக்கள் வந்து எனக்கு ஒரு உதவி செய்து தந்தார். அதுதாம்மா நாங்கள் வந்து சொன்னேன். அந்த புள்ள கூட்டிட்டு வந்தேன்.
ஆ. ஆ, சரி சரி சரி, ஓகேம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்மா.
ஆ, சந்தோஷமா போயிட்டு போயிட்டு வாம்மா.
சரியா, போயிட்டு வரட்டா? ஆ, சரி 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 சரி, ஓகே. பார்த்துட்டீங்களா? இதில் வந்து இந்த அந்த அண்ணா உங்களுக்குரிய அந்த உடுப்பு வாங்கின பில் வந்தா இருக்குது 15,400 ரூபா. அதுக்குரிய அந்த வீடியோ ஆட் பண்ணிக்கொள்கிறேன், பார்த்துட்டு வாங்க. அண்ணா, என்னென்னு சொன்னால் ஒரு வயசானாக்கள் ஒரு ரெண்டு பேருக்கு வந்து அவங்களுக்குரிய சாரம் மற்ற ஷர்ட் எடுக்கணும். அது மட்டும் இல்லை, ஒரு 70 இருந்து 80 வயசு ஒரு பாட்டி ஒரு ஆளுக்கு வந்து சோட்டி எடுக்கணும், போடக்கூடிய மாதிரி இருக்குதா?
ஓ, இல்லை இருக்கு.
ஆ, என்னென்னு சொன்னால் இப்போ அந்த வயசான அந்த அண்ணாவுக்கு இருக்கிற அந்த ஒரு எப்படியும் அவங்களுக்கு வந்து ஒரு 45 வயசுலேருந்து ஒரு 55 60க்குள்ளே இருக்கும்.
ஆமாம், சாரம் ஷர்ட் எடுக்கணும்.
ஓ, சாரம் ஷர்ட் எடுக்கணும்.
ஓகே, சாரம்.
கொஞ்சம் எடுத்து காட்டுங்களேன்.
நல்ல சாரங்களா அது பண்ணுறோம், நல்ல சாரம்.
என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இப்ப கூட ப்ரைஸில் தேவையில்லை.
தேவையில்லை தேவை.
ஓ.
ஓகே, பிரச்சனை இல்லை. இது வந்து மூணு சாரம் வந்து நாங்கள் 1200 கொடுக்கும்.
1200.
200 ரூபா கொடுக்கும். நல்ல சாரம் அது.
இப்போ கடைசி வந்து எவ்வளோ நான் எடுக்கலாம்? என்ன
இது வந்து பெரிய ஆதாயம் வச்சு விற்கல, ஒரு சேல் போட்டிக்கு நாங்கள் சின்ன 1000 ரூபா கொடுக்குறோம். பார்த்து பார்ப்போம், பார்த்து கழிச்சு போடுவோம்.
சொன்னா இப்போ தெரியுது, நாங்களும் ஒரு டொனேட்டாக செய்ய போகிறோம்.
ஓ, இதில் வந்து ஒரு சாரல் எனக்கு வார சாரம் விலை வந்து 25 ரூபா தான் வருது. நான் சேல் போட்டி 25 ரூபா வச்சு தான் சேல் போட்டிங்க. இல்லை உங்களுக்கு ஒரு 10 ரூபா காசை கழிச்சு நான் தரேன், அது பிரச்சனை இல்லை. இந்த ஷர்ட் இது வந்து 1300 ரூபா விற்கிறோம்.
இல்லை இல்லை, 1000 ரூபாய் இது கூட தானே ப்ரைஸ்? இது 1000 ரூபாய் கடுமையில் சொல்கிறேன் இங்கே.
ஆமாம், இந்த ஷர்ட்டுற விலை வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து 1050 ரூபா. இது வந்து ஒப்பி ஷர்ட்டுன்ற இந்த ஷர்ட்டு. இது வந்து ஒப்பி ஷர்ட் வந்து நாங்கள் விற்கிற விலை வந்து 150 ரூபா காசு வச்சு விற்கிறோம். அது வந்து நாங்கள் இந்த ஷர்ட் நாங்கள் எல்லாரும் பார்த்தாலே அவங்க விளக்கம் அந்த ஷர்ட் விளக்கம் அரைக்கை அரைக்கை தரலாம், அரைக்கை எடுத்து அரை கிலோ எடுக்குது இதில்.
அரைக்கை தான். சரி, அந்த அண்ணா உங்களுக்கு உரிய ஷர்ட் எடுத்துருக்குது. அந்த ஃபுல் ஸ்லீவ்லேயும் வந்து ஒரு ரெண்டு மூணு, அடுத்து ஹாஃப் ஸ்லீவ் வந்து ஒரு நாலஞ்சு எடுத்திருக்கோம். அடுத்தது சாரம் வந்து 10 எடுத்திருக்கு அண்ணா. அடுத்தது வந்து ஒரு 70 இருந்து ஒரு 80 வயசு பாட்டி ஒரு ஆளுக்கு வந்து சோட்டி ஓ, சோட்டி.
ஆமாம். சோட்டி. சோட்டி தங்கச்சி, சோட்டி உங்களா?
சரி, இதில் வந்து அம்மம்மாவுக்குரிய அந்த சோட்டிகள் வந்து அஞ்சு எடுத்துருக்கு. அஞ்சு என்னண்ணா?
ஆமாம், அஞ்சு அஞ்சு.
பாருங்க, இந்த அஞ்சு கலர் எடுத்துருக்கு.
சரம் வந்து எத்தனை எடுத்துறீங்க? 10 எடுத்தீங்க.
ஆமாம்.
இதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா தெரியும், 15,400 ரூபாய்க்கு நாங்கள் அவங்களுக்கு தேவையான அந்த உடுப்புகள் எடுத்திருக்கோம். அதாவது சோட்டி வந்து 5 சோட்டிக்கு வந்து 6,500 ரூபா, 10 சாரனுக்கும் 3,900. அதே மாதிரி ஷர்ட் வந்து 10 எடுக்கிறா இருந்து நாங்கள் அதுக்கு வந்து கொஞ்சம் காசு கூட போகிறதால அப்போ 5 ஷர்ட் எடுத்திருக்கீங்க. 5 ஷர்ட்டுக்கு வந்து 5,000 ரூபா. மொத்தமே வந்து பில் வந்து 15,400. சரி, அவங்களுக்கு அந்த உடுப்பு எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம அவங்களுக்கு தேவையான அந்த உலருணவு பொருட்களை வாங்கிட்டு நம்ம அங்கே போய் அவங்கள சந்திக்கலாம். இந்தாங்கண்ணா, பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
இந்த ஷர்ட் என்ன? 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10,500.
10,500. நீங்கள் ஒரு 100 ரூபா வரணும்.
சரி, 10,500 வரும்.
சரி, ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். அடுத்த கட்டமாக வந்து அவங்களுக்குரிய அந்த உலருணவுப் பொருட்கள் 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். அதில் வீடியோவும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன், பார்த்துட்டு வாங்க. அந்த தம்பி அவங்க போட்ட காசு வந்து 33,000 ரூபாய். அந்த 33,000 ரூபாயில 15,400 ரூபாய்க்கு அவங்களுக்கு தேவையான அந்த உடுப்புகளை வந்து எடுத்திருக்கோம். மிகுதமுள்ள காசு 17,600. இந்த 17,600ல 12,600 ரூபாய்க்கு நாங்கள் என்னென்னு சொன்னால் அந்த அண்ணா அவங்க வந்து நம்மகிட்ட முக்கியமாக கேட்டது அந்த பட்டர் பேக்கெட் தான். அந்த பட்டர் பேக்கெட் வந்து இந்த கடையில் இல்லையா. அப்போ என்னென்னு சொன்னால் நம்ம வந்து 10,000 ரூபாய்க்கு அந்த உலருணவுப் பொருட்களை வாங்கிட்டு மீதமே உள்ள அந்த 2,600 ரூபாய்க்கு நம்ம பட்டர் பேக்கெட்டை வாங்கிட்டு போவோம் வேற ஒரு கடையில். சரி, நம்ம 10,000 ரூபாய்க்கு உலருணவுப் பொருட்கள் எடுத்தாச்சு. அந்த மீதம் உள்ள 2,600 ரூபாய்க்கு போகிற வழியில் வந்து ஒரு பேக்கரியில் அவங்களுக்கு தேவையான அந்த பட்டர் தடிகள் அப்படியே அதை வாங்கிட்டு போவோம். அந்த கடையில் இல்லை. சரி, நம்ம போயிட்டு நான் அந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சரி, ஓகே, நன்றி அக்கா. பார்த்துருப்பீங்க நம்புறேன். மொத்தமாக வந்து பார்த்துட்டீங்களா, இவங்களுடைய அந்த உலருணவுப் பொருட்கள் மற்றது உங்களுக்கு உடையெல்லாம் வாங்கின செலவு வந்து 25,400. மிச்சமாக உள்ள 12,600 ரூபாயில 2,000 ரூபாய்க்கு இவங்களுக்குரிய பட்டர் வாங்கியிருக்கு. பட்டர் ஒரு பேக் ஃபுல்லாக வாங்கியிருக்குது. மிச்சம் 600 ரூபாய்க்கு அந்த கேக் வாங்கியிருக்கு. மிச்சமாக வந்து 5,000 ரூபாய் பணம் இருக்குது. இந்த 5,000 ரூபாய் பணத்தையும் இந்த பழுகாம ஆர்டிஎஸ் தினேஷ் அண்ணோட கையில வந்து கொடுத்துட்டு போக போகிறோம். எதற்காக பார்த்துட்டீங்களா, அடுத்த கட்டமாக இவங்களுக்கு அந்த தண்ணீர் வசதியை செய்து கொடுக்கும் வரைக்கும் இவரால் முடிஞ்ச அந்த அண்ணாவங்களை வச்சு இந்த அம்மம்மாக்களுக்கு தேவையான தண்ணிகளை வந்து ஒரு முட்டியில கொஞ்சம் தூரத்துல இருந்து எடுத்து வரணும். அப்போ அவங்களுக்கு ஏதாவது பார்த்து கொடுக்க தானே வேணும். இப்போ காசுக்காக அவங்க வேலை செய்யல, ஒரு அன்புக்காக தான். அப்போ இருந்தும் இப்போ இங்கே ஏற்படுற சில தேவைகளை தினேஷ் அங்கிள் பார்த்துக்கொள்வார் என்ற நம்பிக்கையில இந்த மிச்சமாக உள்ள அந்த 5,000 ரூபாய் பணத்தையும் இவங்களோட கையில கொடுத்துட்டு போக போறோம். மற்றது வந்து இந்த பக்கத்துல இருக்கிற நிறைய அண்ணாங்க தம்பியாக்கள் வந்து இடத்துல நின்று கொண்டு இருக்காங்க. அவங்க அடுத்த கட்டமா நீங்களும் வந்து என்னன்னு சொன்னா அண்ணா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஆதரவு வழங்கணும். எல்லாரையும் கொஞ்சம் சுத்தி காட்டுங்க தம்பி. மாத்தட்டும்.
அம்மா, அம்மா கொட்டை கொட்டை எடுத்து தம்பி. அம்மா கொடுங்க.
ஆமா. இது இதோட உங்களுக்கு சோட்டியாண்ணா? இந்த எவ்வளோ உங்களுக்கு இருக்கா?
ஓ, சோட்டி எவ்வளோ?
இது உங்களுக்கு சரியானே? சரியா? எனக்கு தேவைண்டா தொடர்பு தம்பிட்டாங்க காய்ச்சி.
ஆ.
இது உங்களுக்கு ஷர்ட்டு, உங்களுக்கு ரெண்டு ஷர்ட்டு நாய்க்கு சரியா? இதுக்குள்ள இருக்கு. உங்களோட அப்பாவுக்கு உங்களுக்கு சரியா? அப்பாவுக்கு.
வாங்க வாங்க.
ஆ, ரைட்டா. நான் வச்சுக்கோங்க. சரியா? இந்த அரிசி மூணு கிடக்கு.
ஓ, சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
சரியா?
சரி.
பருப்பெல்லாம் கிடக்கு. இந்த எல்லாம் எல்லாம் இருக்கு.
ஓ, எல்லாம் இருக்கு.
பருப்புகள் சேலம் இருக்கு. சரி. இந்த கடல் இருக்கு வரும். இது சுயமி சரி, பிஸ்கெட் இருக்கு.
சோயா மீட்டா?
இந்த தேவையான பிஸ்கெட்டுகள் இருக்கு.
ஓ, எல்லா பிஸ்கெட்டும் இருக்குதா?
சரியானே?
பிஸ்கெட் மட்டும் எல்லாம் இருக்கு. நீங்க நல்லா சாப்பிடுங்க.
எல்லாம் இருக்கு. சரியா? பிஸ்கெட் சேலம் எல்லாம் இருக்கு. சரி, உங்களுக்கு தேவையான மாவெல்லாம் இருக்கு. இந்த மாவு இந்த இருக்கு.
ஆ ஆ.
மாவு, சீனி, சேலம். சரியா? எல்லாம் இருக்கு. நீங்க சாப்பிடுங்க.
ஆ, சரி.
பிரச்சனை வேண்டாம். கேட்டு சொல்லுங்க, நான் கால் பண்ணி சொல்லுங்க தம்பிடா.
அங்கிள், என்னன்னு சொன்னா இந்த உதவியை செய்தது சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய கௌரி அக்காட மகன்களான நீதன், ஜுவன், ஜான் என்கின்ற அந்த தம்பியார்கள்.
ரைட்டு ரைட்டு.
படிச்சு கொண்டே அவங்க 33,000 ரூபாய் பணத்தை உடனடியாக வந்து அவசர உதவின்றதுக்காக அனுப்பியிருந்தாங்க.
ஓ
நாங்களும் வந்து வேற ஒரு இடத்தை போகாம இவங்களுக்கு வந்து சாப்பாடு செலவு, இவங்க வந்து அத்தியாவசிய தேவைன்றதுக்காக வேண்டி நாங்கள் உடனே விரைந்து வந்துட்டோம்.
ஓ
அப்போ இந்த செலவுகள் போக மிச்சமானா இதுல வந்து 5000 ரூபாய் இருக்குது. மற்றது வந்து இந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பில் இந்த இருக்கு, இதை வச்சுக்கொள்ளுங்க நீங்களே. இப்போ அம்மா மாட்ட கொடுத்து சரி வராதானே, நீங்க வச்சுக்கொள்ளுங்க.
ரைட்டு. ஓ
இதுல வந்து 5000 ரூபாய் பணம் இருக்குது, இதை நீங்க கூட கையில வச்சுக்கொள்ளுங்க.
ஓ ரைட்டு.
இவங்களுக்கு என்ன தேவை ஏற்படுதோ, அவங்க ஏதாவது வந்து சாப்பாடு செலவு அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க அதுக்கு வாங்கி கொடுங்க. மற்றது வந்து என்னன்னு சொன்னா ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒருக்கான்னா இந்த இருக்கிற தம்பியாக்களை அண்ணாக்களை வச்சு
ம் குளிப்பாட்டு
நாளைக்கு
அந்த இங்க பாருங்க, இந்த அண்ணா வந்து தானே முன்வந்திக்காரு.
வேற போய்க்கு
நான் இவங்களுக்கு உரிய தண்ணி எல்லாம் வந்து நான் அள்ளி கொடுப்பேன்.
குளிக்காக்கிற நான் சரி.
ஒரு நாளுக்கும் சரியா?
குளிக்க வேலை நீங்க செய்யுங்க.
நீ குளிக்காத உடுப்புல போட்டு ஒரு ஒரு 4 நாளைக்கு செய்.
ஓ இல்லை, ஒவ்வொரு நாளும் இல்லாட்டி ஒரு 3-4 நாளைக்கு ஒரு செய்யுங்க. அவர் வயசு போன நாள் தானே, திடீர்னு ஒவ்வொரு
சரி சரி. ஆ
இல்லை வேற நீ குளிக்காத மாதிரி நான் பார்த்துக்கொள்கிறேன்.
நாளும் குளிக்க பாட்டு. ஆ ஆ
உடுப்பிற்கு தான் நீங்கள் வாங்கி உடுப்புகள் அதை நான் நீங்கள் உங்களோட நன்றியால் உங்களை நான் செஞ்சு சேர்றேன்.
செஞ்சோ. அதான் இந்த 5000 வச்சு அங்கிள் அப்படின்னு சொன்னா ஒரு 3-4 நாளைக்கு ஒருக்கா உங்களை குளிப்பாட்டுங்க.
சரி. ரைட்டு ரைட்டு
மற்ற அம்மம்மாவுக்கு தேவையான தண்ணியை வந்து இப்போ தள்ளி இருந்தா எடுத்துடணும்.
இல்லை இல்லை, ஒவ்வொரு நாளும் குளிக்காத.
அப்போ அந்த அண்ணாவுக்கு வந்து எடுத்து வரதுக்கு ஒரு தெரிந்த ஒரு 500 இருந்தா போ. 500 இல்லை காசு இல்லை, காசு கண்டு இல்லைண்ணா.
இல்லை, எழுது நான் சேல் பண்ணேன்.
நீங்கள் இப்போ காசு இல்லைன்னு தெரியும், காசு இல்லாமல் தான் நீங்கள் வேலை செய்ய போறீங்க.
காசு இல்லாமல்
ஒரு எங்களுடைய ஒரு அன்புக்காக நீங்கள் வச்சு வாங்கி கொள்ளுங்க, சரியா? இப்போ தெரியும் தானே. இப்போ இன்னொரு நாளைக்கு நான் எதுவும் பிரச்சனை ஏற்பட நீங்கள் வந்து செய்ய தானே வேணும்.
நான் கேளுங்க அவருக்கு, அவர்கிட்ட கேட்டு பாருங்க என்னை பற்றி சொல்லுவார்.
ம் அதான் இப்போ பார்த்தேன்னா அப்போ அந்த சிலையில் அத்தியாவசிய தேவைகள் ஏற்படும், அதை இதை வச்சு செய்து கொள்ளுங்க. அடுத்த கட்டமாக வந்து கண்டிப்பாக அந்த தண்ணி லைனுக்குரிய உதவியை இந்த வீடியோ பார்த்து கொண்டு உறவுகள் இல்லைன்னு சொன்னால் இந்த உதவியை செய்த அந்த தம்பியாக்கள் வந்து செய்து தருவாங்க.
காசு நம்மகிட்ட கொடுக்கணும் தெரியும்.
ரைட்டு ரைட்டு.
நாங்கள் போயிட்டு வரட்டா ஒன்று.
நன்றி தம்பி.
இதை தான் பாருங்க லைன் பண்ணி.
ஆ thanks அண்ணா, thank you.
என்னென்ன தம்பி, உங்களோட உதவிகளுக்கு வன்னியர் மக்களுக்கு பல சேர்ந்த மக்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்றாங்க.
ஆ ஆ
இப்போ உதவிகளை மறக்க மாட்டோம் நாங்கள் வந்து. ஆனால் காசு இருந்தாலும் இப்படி ஒரு சேவையை நீங்கள் முன்னின்று அதை எடுத்துக்கொண்டு செய்கிறது அவரால் மறக்க முடியாது.
ம் ம்
காசை அவரும் கொடுத்து போட்டு போகலாம். நான் இப்படி உங்களோட சிரமத்தை பயன்படுத்தி இப்படி மினக்கட்டு இதை செஞ்சு இந்த உதவியை நீங்கள் சாமானம் வாங்கி கொடுக்குறது உங்களை கோடி கோடி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வரீங்க.
நீ வேறு உங்களை பணி தொடருமென்று நாங்கள் உங்களை
சரிண்ணா, சரி, நன்றி அண்ணா. ஓகே, பிரச்சனை இல்லை.
தம்பி
ஓ ஓ சரி, பிரச்சனை இல்லைண்ணா.
அங்கே கோவில பார்க்கணும் நீங்க.
ஆ, ஓகே ஓகே. கோயிலையா?
ஓ.
அது பரவாயில்ல.
கோயில் என்னதுக்கு?
பிள்ளையார் கோயிலில் உடைச்சு விடுறாங்க.
நீ கதை
ஆ.
அதை நீங்க
இல்லைடாப்பா.
ஆ, சரி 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 சரி. நான் பிறகு வாரேன், சரியாண்ணா?
நன்றி, வணக்கம்.
ஆ சரி, நன்றி, வணக்கம். சரி ஓகே. பாருங்க, அந்த அண்ணா வந்து கோயிலாரே உடைச்சு விட்டாங்களாம், கோயிலை கொஞ்சம் கரெக்டாக பார்க்கணும் சொல்றாங்க. இவ்வளவு ஒரு பிரச்சனை இல்லையும்.
இவ்வளவு காலம் குடி சொல்லி திட்டாரு. அதான் ஒரு ஆசை.
சரி ஓகே. பாத்துறீங்கன்னா நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்றோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இவர்களுக்கு மேலதிகமான உதவி ஒன்று தேவை, அதாவது தண்ணீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும். கண்டிப்பா உங்களால உதவி செய்ய முடிஞ்சா உதவி செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலையா உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த வீடியோ பகிருங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள் யாராவது முன் வந்து கண்டிப்பா வந்து இவர்களுக்கு உதவி செய்வாங்க. சரி, நம்ம இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.